இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே மிக முக்கியமான 4 புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புனித பதுவை அந்தோனியார், புனித வண்ணத்து சின்னப்பர், புனித சந்தியாகப்பர், புனித செபஸ்தியாருக்கு வணக்கமும் மரியாதையும் செலுத்தக்கூடிய இந்த அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மை நம்முடைய குடும்பத்தாரையும் இந்த புனிதருடைய பாதத்துல நாம் ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளை தொடங்க ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறு குழந்தைகளைப் போல நீங்கள் இருந்தால் மட்டுமே விண்ணரசில் உங்களுக்கு இடம் உண்டு. சிறு பிள்ளைகள் ஒருவருக்கும் எந்த ஒரு தீங்கும் இழைக்காத வண்ணம் நீங்கள் அவர்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வானதூதர்கள் இருக்கின்றார்கள் என்பதை ஆண்டவர் இந்த நாளில ரத்தின சுருக்கமாக சிறு குழந்தைகளை நாம் மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய சிறுமி தன்னுடைய தாயிடம் வந்து கூறியதாம், அம்மா எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுமா என்று. அதற்கு தாய், இதுக்கு தாண்டி நான் உன்கிட்ட சொல்றது, நீ வயிறு ஃபுல்லா சாப்பிட்டா தானே, வயிறு காலியா இருந்துச்சுன்னா அது வலிக்கத்தான் செய்யும். அப்ப காலியாக இருக்கக்கூடாதுன்னா நீ நல்லா சாப்பிடணும் என்று கூறினாராம். அன்று மாலை பங்கு தந்தை அந்த வீட்டிற்கு செல்ல, அப்போது அந்த சிறுமியுடைய தாய் கூறினாராம், அப்பப்பா ஒரே தலைவலியா இருக்குது என்று சொல்ல அந்த சிறுமி கூறினாராம், ஃபாதர், எங்க அம்மாவுக்கு தலையில ஒண்ணும் இல்லை, தலை காலியா இருந்தா வலிக்கத்தானே செய்யும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரி, வெகுளித்தனமாக சிறு குழந்தைகள் எப்போதுமே கலகல என்று உண்மையையும் வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்கள் என்னதான் நம்ம திட்டினாலும் அடிச்சாலும் கொஞ்ச நேரத்துல நம்மை கட்டி அரவணைத்துக் கொள்வதை நாம் பார்த்திருக்கிறோம். தாய் என்னதான் திட்டினாலும், தாய் என்னதான் பிள்ளைகளை பேசினாலும், அந்த குழந்தைகள் சிறிது நேரம் அழுதாலும் மீண்டும் அந்த தாயை கட்டி அரவணைத்துக் கொள்வதில்லையா? பிரியமான சகோதர சகோதரி, இப்படித்தான் இன்னொரு குழந்தை ஒரு படத்திற்கு பெற்றோர்கள் அழைத்து சென்றார்கள். அந்த தியேட்டர்ல 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. இந்த குழந்தைக்கு 6 வயது. ஆகையால் உனக்கு 5 வயசு தான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போய் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த சிறுவனுக்கு அந்த படம் பிடிக்கல.
படம் பிடிக்கல, உடனே அவன் அடம் பிடிச்சி சொல்கிறான், நான் வாங்க வெளியே போவோம் வெளியே போகணும், டேய் படம் முடிஞ்சிட்டு போகலாம்டா என்று சொல்ல அவன் ஒரு கட்டத்தில் கோபமா, நீங்கள் மட்டும் வெளியே வரலனா நான் டிக்கெட் கொடுக்கக்கூடிய அங்கிள்கிட்ட போய் சொல்லிடுவேன், அங்கிள் எனக்கு 6 வயது, என்னை 5 வயசுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க டிக்கெட் எடுக்காம என்று சொல்வேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதரர்களே, இப்படியாக பிள்ளைகள் எப்போதுமே உண்மை பேசக்கூடிய நபர்கள். ஆண்டவர் இந்த நாளிலே அருமையாக கூறுகிறார், சிறு பிள்ளைகளுக்குரிய குணநலத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ அப்படிப்பட்ட தாழ்ச்சியும் பணிவும் அந்த குழந்தைகளுக்குரிய அந்த மறக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய வெகுளித்தனம் உள்ள நபர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒரு ஆலயத்திற்கு குறுநில மன்னர் சென்றாராம். அங்கு இருக்கக்கூடிய குருவானவர் நீ யார் என்று கேட்க அவன் கூறினாராம், என்னை தெரியவில்லையா, நான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர் என்று கூறினார். அப்படி என்றால் நீர் உள்ளே வர அனுமதி இல்லை என்று கூறினார். அந்த மன்னர் சுதாரித்து கொண்டார். உடனே கூறினார், நான் ஒரு மனிதன், இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தன் என்று கூறினாராம். அப்போது நீர் உள்ளே வரலாம் என்று அந்த குருவானவர் அழைத்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாழ்ச்சியும் அந்த ஆலயத்திற்கு செல்கின்ற போது நான் பட்டமும் பதவியும் அல்லது அந்தஸ்தையும் ஒருபோதும் கூறக்கூடாது. அந்த அளவுக்கு ஆலயத்துக்கு செல்கின்ற போது நான் ஒரு பக்தனாக, இறை அடியானாக, அந்த இறையருள் பெறக்கூடிய நபராக நான் செல்கிறேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அந்த காலத்தில் யூத சமுதாயத்தில் குழந்தைகளை அவர்கள் பொருட்டாகவே எண்ணுவதில்லை. குழந்தைகளை அவர்கள் ஒரு அடிமையாகவும் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆகையால் தான் ஆண்டவர் சிறு குழந்தைகளை வரவழைத்து ஆசீர்வதித்தார் என்றால் அது மிகையாகாது. சிறுவர்களை அவர்கள் பொருட்டாக எண்ணுவதில்லை. சிறுவர்களை அவர்கள் தவறுதலாக பயன்படுத்தினார்கள். இன்றைய காலகட்டத்திலும் கூட சிறுவர்களை எப்படிப்பட்ட மனசுபாவத்தோடு நாம் பார்க்கின்றோம். அது சிறுமியாக இருக்கலாம், சிறுவராக இருக்கலாம். எப்படிப்பட்ட மனபாவத்தோடு அவர்களை நாம் அணுகுகிறோம், தொடுகிறோம், பாவிக்கின்றோம் என்பது எல்லாம் ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. பிரியமான சகோதர சொல்லி, இன்றைக்கு எத்தனை இடங்கள்ல சிறு குழந்தைகளை பாலியல் தொந்தரவு கொடுக்கின்றார்கள். எத்தனை இடங்கள்ல பச்சிளம் குழந்தைகளை கூட கொன்று குவிக்கக்கூடிய செய்தியை நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றோம்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறு குழந்தைகள் ஒருவருக்கும் எந்த ஒரு தீங்கும் இழைக்காத வண்ணம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதோ அப்படிப்பட்ட நபர்கள் பாவம் செய்பவனோ பாவம் செய்ய தூண்டுபவனுடைய கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி நடுக்கடலில் தள்ள வேண்டும் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். பிரியமானவர்களே, இதோ அப்படிப்பட்ட நபர் வாழ்வதை விட அவர் இல்லாமல் இருப்பதே மேல் என்று கூறுகிறார். சிறு குழந்தை தனம் வேறு, சிறு குழந்தைகளைப் போல் இருக்கக்கூடிய மனநிலை வேறு. அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்று சிறு குழந்தைகளை இதோ விண்ணரசில் நுழைய சிறு குழந்தைகளுடைய குணநலங்களை கொண்டவராக இருக்க வேண்டும் என்று சொன்ன தேவனே, நாங்களும் சிறு குழந்தைகளைப் போல மன்னிக்கவும் மறக்கவும், எதையும் மனதில் நிறுத்தி கொள்ளாது, எதையும் காழ்ப்புணர்ச்சியோடு, எதையும் ஏதோ கர்வத்தோடு, எதையும் வன்மத்தோடு, சினத்தோடு வாழ தெரியாத குழந்தைகள், அந்த குழந்தைகளைப் போல நாங்களும் அன்றாட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மனநிலையும் மன சுபாவத்தோடு வாழ்ந்தாலும் அத்தனையும் தாண்டி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ சிறு குழந்தைகளை ஆசீர்வதித்த தேவனே, சிறு குழந்தைகளுக்கு தீங்கு இழைக்கக்கூடாது என்று சொன்ன தேவனே, எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை நாங்கள் பேணி காத்து கரம் பிடித்து அவர்களை நல்வழி காட்ட வேண்டும். ஒருபோதும் அவர்களை ஏதோ மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அபியூஸ் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட ஒழுக்க நிறையோடு, அப்படிப்பட்ட மதிப்போடு, மேன்மையோடு எங்கள் குடும்ப பிள்ளைகளை பாதுகாக்க, பராமரிக்க, வழிநடத்த, அவர்களோடு உடனிருந்து அவர்களை உயர்த்த கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.